இது மைதா மாவு, போதுமா? சுகரு சுகர் கொஞ்சம் உப்பு, அடுத்தது கொஞ்சம் ஈஸ்டர். அதுக்கப்புறம் நல்லா இது கலக்கிக்கணும். கலக்கிட்டு இது கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு நல்லா சப்பாத்திக்கு மாதிரி நல்லா பிணைஞ்சிடணும். நல்லா மாவு இந்த மாதிரி கலக்கிடணும், பிசைஞ்சிடணும். அதுக்கப்புறம் இதை வந்து ஒன் ஹவர் கழித்து இது டபுள் சைஸ் ஆகணும். மாவு கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருக்கும் ப பிசையும் போது. அது ஊறிடுச்சுன்னா கொஞ்சம் சரியாயிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு அளவுக்கு மாவை பிசைஞ்சிட்டு நல்லா டைட்டாக பார்த்தீங்களா, இவ்வளோ பெருசு ஊறி இருக்கு. இதை வந்து எவ்வளோ லேசாக எவ்வளோ நீளமாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ நீளமாக தேய்ச்சிக்கணும். இதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு ஒரு சின்ன டம்ளர் எடுத்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக ஓகே, இது சின்ன பீஸா இவ்வளவுமே, அப்புறம் இது கொஞ்சம் பெருசும் போட்டிருக்கேன். இது வந்து pizza sauce, readymade pizza sauce கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். திரும்ப உப்பு போட்டுட்டு இது வந்து பூண்டு வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறது, பூண்டையும் உள்ளே போட்டோம்னா நல்லா இருக்குது.
ரெண்டாவது இதெல்லாம் கலக்கிட்டு இப்போ இதை எடுத்து இது கூட கொஞ்சம் நல்லா தாராளமாக சாஸ் போடணும். இப்போ இது போட்டுட்டு இப்போ இதை இந்த இதுதான் இன்க்ரீடியன்ஸு. சீஸு, பைனாப்பிள், கொஞ்சம் ஆலிவு, கேப்சிகம் ரெண்டு வகை. இதை எடுத்து இப்போ எல்லா இடத்துலையும் வந்து இப்போது போட்டு அப்படியே உள்ள இது பண்ண வேண்டியதான். ஒவ்வொன்றா மேலே போட வேண்டியதான். நம்ம சீஸ் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இந்த சீஸ் தான் இந்த சீஸ் தான் போட்டிருக்கேன் நான். இது இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பெகா. அதுக்கப்புறம் ஓகே, இது இப்போ எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு பைனாப்பிள் இல்லை. ஓகே, மேலே கொஞ்சம் ஒரு ஒரு சீஸ் போடுறதுனா போடலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். இப்போ இது போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் வந்து சீஸ் போடுறதுனா போடலாம், இது ஆப்ஷன் தான். போட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் சும்மா ஒரு துணுண்டு போடுறேன். எவ்வளோ டீ சீஸ் போடுறீங்களோ அவ்வளவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் சீஸ் இன்னைக்கு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக போடுறேன். இது கொஞ்சம் பெரிய இருக்கிற மாவெல்லாம் அது கொஞ்சம் போட்டு பெரிய பீஸாவாக பண்ணிவிட்டு ஓகே, இது டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் பன்னெண்டு நிமிஷம் வைக்கிறேன். ஓகே, இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா வந்திருக்கு. இதுவும் நல்லா வந்திருக்கு.